உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அதோட என்னது ஹிஜ்ரி 33ஆம் ஆண்டு ஹலீஃபாவை வராங்க. அந்த ஹிலாஃபத்தில் வந்து அந்த ஹிலாஃபத்தை தீர்மானிக்கிற பொறுப்பை யார் எடுக்கிறாங்க? அப்துல் ரஹ்மான் இப்னு அவுஃப். எதன் காரணமாக? அவர் சூறால் உள்ளவர், அவர்லேருந்து ஒருத்தர் தான் ஹலீஃபாவை வரணும். அவர் என்ன செஞ்சிடறாருன்னு சொன்னால் ஒருத்தர் ஒருத்தர் ஒருத்தருக்கு விட்டு கொடுக்குங்கன்னு சொல்கிறாங்க. மூணு பேர் மூணு பேருக்கு விட்டு கொடுங்க அப்படின்றதுல விட்டு கொடுத்தல் பகுதியில் என்ன செய்கிறாங்க? அப்துல் ரஹ்மான் இப்னு அவுஃப் விலகிக்கல. ஃபஸ்ட்டு அவர் ஒருத்தருக்கு விட்டு கொடுக்குறார், இவர் ஒருத்தருக்கு விட்டு கொடுக்குறார், ஒருத்தருக்கு விட்டு கொடுக்குறார். இல்லைங்களா? அப்போ சாரி, அப்துல் ரஹ்மான் இப்னு அவுஃபுக்கு அது வருது. அப்துல் ரஹ்மான் இப்னு அவுஃபுக்கும் உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹுக்கும் அலி ரலியல்லாஹு வருது. உடனே அப்துல் ரஹ்மான் அவுஃப் விலகிடுறார். அது வரீங்களா? அதாவது மூணு பேருக்கு விட்டு கொடுங்கன்ட்டு அவர் அமைதியாகிறார். அவருக்கு ஆட்சி வருது, உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹுக்கு, அலி ரலியல்லாஹு அன்ஹுக்கு. இந்த மூணு பேரில் ஒரு ஆளாக வந்தவரோ அவர் என்ன செஞ்சிடறாரு? நான் விலகிடுறேன்றார். விலகினோடனே உங்கள் ரெண்டு பேரில் யார் வாரன்றதை அவர் தீர்மானிக்கிற இடத்துக்கு அவர் வந்துடுறார். மக்களோட எல்லாம் மசூரா பண்ணுறாரு, கருத்துக்களை கேட்குறாரு. எல்லாம் செஞ்ச பின்னால் எனது மக்கள் உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு வரணும் என்றதில் தான் பெருவாரியாக இருக்கிறது அவர் பார்த்துட்டார். எனவே அலி ரலியல்லாஹு அன்ஹு இரவுல போய்த்து பேசுகிறார், உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு போய்த்து என்ன செய்கிறார்? பேசுகிறாரு. இந்த ஒரு இடத்துல மட்டும்தான் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஆசையோடு இருந்தார்கள் என்ற வார்த்தை என்ன செய்யுது வருது. ஆட்சிக்கு ஆசையோடு இருந்தார்கள். இந்த இடத்துல ஈமான நம்ம என்ன செய்யறோம்? தெரிஞ்சுக்கிறோம். ஆட்சிக்கு ஆசை இருந்தால் எப்படியா ஃபேமிலியை நல்லா கவனிச்சுக்கிறோம், வீடுகளை கட்டிக்கணும், நம்மளோட பரம்பரைக்கு ஒரு ஆட்சி பதவியெல்லாம் வந்து எவ்வளோ நல்லா பவர்ஃபுல்லாக இருக்கலாம். இந்த மாதிரி நோக்கத்துக்கு தான் ஆட்சி வந்தால் தவறு. நான் நல்ல முறையில் ஆட்சி செய்யணும், இந்த இஸ்லாமிய சமுதாயத்தில் அடுத்த ஃபித்னா ஒன்று வராமல் நம்ம காப்பாற்றணும், உமர் கட்டி காத்த அந்த இதில் நம்ம பேலன்ஸாக போகணும், இன்னின்ன பகுதிகளை நம்ம வெல்லணும், இதை செய்கிறதுக்கு மிகவும் தகுதியானவனாக நான் தான் இருப்பேன்ற எண்ணங்கள் தான் அவர் அப்படி ஆசைப்படுறதுக்கு காரணமே தவிர, ஆசை என்ற ஒன்று அந்த இடத்துல வந்தது உண்மை. ஆனால் ஆசைக்கான இலக்கு உலகமாக என்ன செய்யலை, இருக்கவில்லை. அலி ரலியல்லாஹு அன்ஹு வரலாற்றில் அவங்க ஆசைப்பட்டிருந்தாலும் என்றைக்கு அவங்களுக்கு ஆட்சி கிடைச்சதோ அன்றைக்கிலிருந்து அவர் வெறுத்துட்டாங்க ஆட்சி. ஆட்சி வெறுத்த நிலையில் தான் அவருக்கு ஆட்சி வந்துச்சு. ஆட்சி வெறுத்த நிலையில் தான் அலி ரலியல்லாஹு அவங்களுக்கு என்ன செஞ்சது, ஆட்சி வந்துச்சு. அந்த வார நேரத்தில் அவங்க விரும்பவே இல்லை, வெறுக்க ஆரம்பிச்சிட்டாங்க ஆட்சியை. அவ்வளவு வெறுப்பான நிலையில் தான் ஆட்சி அவங்களுக்கு வந்துச்சு. உஸ்மான் ரலியல்லாஹு அவங்க ஆட்சிக்கு வந்த பின்னால தான் அந்த ஃபித்னான்னு ரசூலாங்க எச்சரித்தாங்களே, உமர்லாம் அவங்க பயந்து கண்டு இருந்தாங்களே, அந்த பாபு என்ன செய்யுது, திறக்கப்படுது. உமர்லாம் அந்த ஃபித்னாவாண்டு பார்த்தாங்க. உமர்லாம் மௌத்தாகிற டைமில் என்னை கொண்டது யாருன்னு கேட்டாங்க. என்னை கொண்டது யாருன்னு எது கேட்பாங்க? பழி வாங்குறதுக்கு தானே. உமர்லாம் கேட்டது அதுக்கு இல்லை, முஸ்லிமத்தர் கொண்டாடா முஸ்லிமத்தை கொண்டிருந்தா ஃபித்னா ஸ்டார்ட்னு அர்த்தம். ஃபித்னா ஸ்டார்ட், ஒரு முஸ்லீமே ஒரு முஸ்லீமை கொண்டாடா அங்கே ஃபித்னா ஸ்டார்ட்னு அர்த்தம். காஃபிர் என்று சொன்ன உடனேயே அல்ஹம்துலில்லாஹ் அப்படின்னா காஃபிர் ஒரு முஸ்லீமை கொள்றது இயல்பானது. அல்ஹம்துலில்லான்னு சொன்னாங்க. எனக்கு முஸ்லீமுடைய கையால் எனக்கு என்ன இல்லை, அல்லாஹ் மரணத்தை ஆக்கவில்லை. இதில் தான் மிச்சம் கவனமாக இருந்தாங்க. உஸ்மான் இல்லாமல் ஆட்சிக்கு வந்தாங்க. அப்போ உஸ்மான் இல்லாமல் அதாவது 23 தொடக்கம் 35 வரைக்கும், 23 தொடக்கம் 35 வரைக்கும் அவங்களுடைய ஹிலாஃபத் என்னது 644 இருந்து, கிறிஸ்துவ ஆண்டில் சொன்னால் 644 இருந்து அதாவது 656 வரைக்கும், 650 அதாவது 43 தான் நம்ம 44 எல்லாம் அவர் ஹலீஃபாவை வாராரு. 656 வரைக்கும் அவருடைய அந்த ஹிலாஃபத். இப்போ உஸ்மான் ரதியல்லாஹுல இருந்து நீங்கள் பார்க்கலாம். உஸ்மான் ரதியல்லாஹு அவர்கள், முஆவியா ரதியல்லாஹு அவர்கள், மர்வான் இப்னு ஹக்கம் எல்லாமே என்னது உமையால தான் போய் சேரும்.
ரைட்டா? உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஆகிக்கலாம், அடுத்து யார், அதாவது முஆவியா ரலியல்லாஹு இருக்கலாம், மர்வானாக இருக்கலாம், எல்லாமே முஆவியா ரலியல்லாஹு தான் போய் சேரும். அதனால தான் உஸ்மான் ரலியல்லாஹு அவங்க கொல்லப்பட்டதுக்கான என்னது அந்த நீதி வேணும் அப்படின்னு கேட்டதில் யார், மர்வான் இப்னு ஹக்கம் முஆவியா ரலியல்லாஹு அவங்கள மிச்சம் உறுதியாக இருந்ததுக்கான பின்னணி அதுதான். ரைட். இப்போ உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஆட்சிக்கு வந்த பின்னால் உஸ்மான் ரலியல்லாஹுடைய பணி வந்து மிக பிரதானமான அந்த விஸ்தீரண பணிகளில் மிக பிரதானமான பணி என்று எதை நம்ம சொல்லலாம்னா கடல் யுத்தம். கடல் யுத்தத்துக்கான அனுமதியை உஸ்மான் ரலியல்லாஹு என்ன செய்ய முஆவியாலாம் கேட்டுக்கிட்டே இருந்தாங்க, என்னது கடல் யுத்தம் வேணும் அப்படி என்னது கேட்டுக்கிட்டே இருந்தாங்க. முஆவியா ரலியல்லாஹுவோட சிறப்பு என்ன, உமர் ரலியல்லாஹு நியமித்த காலத்திலிருந்து ஃபஸ்ட்டு யசீத் இப்னு அபி சுஃபியான் நிற்கிறாரு சிரியாவுக்கு, சரியா? அதுக்கு பின்னாலே யார், சிரியாவில் அந்த டெமஸ்கஸுக்கு, அதுக்கு பின்னாலே யார், முஆவியா பின் அபி சுஃபியான் அந்த இடத்துல நியமிக்கப்படுறாரு. 20 வருஷம் கவர்னர், 20 வருஷம் ஆட்சியாளர், 40 வருஷம் சிரியா. முஆவியா ரலியல்லாஹு அவங்க அனுமதி கேட்ட உடனேயே உஸ்மான நிபந்தனை வைக்கிறான், கடல் யுத்தத்துக்கு நீங்கள் என்ன செய்யுங்க, கொண்டு போங்க, பிரச்சனை இல்லை. ஆனால் ஒரு முக்கியமான நிபந்தனை. என்ன முக்கியமான நிபந்தனை? விரும்பியவர்களை மட்டும்தான் நீங்கள் என்ன செய்யணும், எடுத்துக்கொண்டு போக வேண்டும். விரும்பாதவர்களை நிர்பந்தித்து படையை கூட்டுறதுக்காக வேண்டி செய்யக்கூடாத நிபந்தனையோடு என்ன செஞ்சாங்க, அனுமதி அவர்கள் வழங்கினார்கள் அப்படின்றத பார்க்குறோம். இப்போ இதுக்கு பின்னால் உஸ்மான் ரலியல்லாஹுவோட பிரதானமான அதாவது சேவையாக நம்ம பார்க்கலாம் கடல் யுத்தம். அடுத்தது அல் உஸ்தூலுல் பஹ்ரி அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது கப்பல் யுத்தத்துக்கான என்ன அந்த பகுதிகள் எல்லாம் உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் என்ன செய்கிறாங்க, அந்த ஏற்பாடுகள் அந்த இப்படி தான் சிரியாவுடைய வெற்றி, அந்த பாரசீகத்துடைய வெற்றிக்கு பின்னாலெல்லாம் நிறைய கற்றுக்கொண்டாங்க முஸ்லீம்கள். யுத்தத்தை பயன்படுத்துகிற முறைகள் அதெல்லாம் அவங்கள்ட்ட இந்த ஆயுதங்களை வேலையெல்லாம் கற்றுக்கொண்டார்கள். இப்போ இந்த இடத்துல உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய அந்த ஆட்சி காலம் வந்த பின்னால் உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஆட்சியை விஸ்தீரணம் செய்கிறதுல மிகப்பெரிய என்ன அதாவது பங்களிப்பு செஞ்சாங்க. எதுலேண்டா, இப்போ இஸ்லாம் எவ்வளவு போகணும் அப்படி என்கின்ற ஒரு எல்லை ஒன்று இருந்துக்குமே, அதையெல்லாம் தாண்டி தாண்டி ஏண்டா இப்போ இது போதும் என்று நம்ம நினைக்கக்கூடிய பகுதி அல்லாமல் ஹுராசான் பகுதிக்கு கொண்டு போகிறது. அதுபோல் இங்கே தென்பகுதியில் ஈராக்குடைய தென்பகுதி எப்படி போகிறோன்னு சொன்னால் என்ன, அதாவது ஆப்கானிஸ்தான், அதே போல் இந்தியாவுக்கு போகிற அந்த முயற்சிகளோட ஆரம்ப முயற்சிகளுடைய பகுதிகள் இதெல்லாம் உஸ்மான் ரலியல்லாஹு காலத்தில் நடக்கும். உமர் ரலியல்லாஹு காலத்திலேயே நமது பிரதேசம் கண்டதால் ஒரு குறிப்பு என்னென்னா, உமர் இப்னு கத்தாபுடைய காலத்திலேயே பஹ்ரைனில் வந்து என்ன அதாவது usman ibn Hakam நினைக்கிறேன், அவர் என்ன செய்கிறான்னு சொன்னால் ஒரு படைத்தளபதி அனுப்பி வைக்கிறார். இந்தியா பிறந்த விரிந்த இந்தியா, ஆப்கானிஸ்தான், இந்தியா என்ன இந்த இதெல்லாம் பாகிஸ்தான், பங்களாதேஷ் எல்லாம் சார்ந்த மியன்மாரில் ஒரு பகுதியெல்லாம் சார்ந்த அதுக்கு அனுப்பி வைக்கிறார் டெஸ்ட் பண்ணி வாரத்துக்கு. அப்போ உமர் இப்னு கத்தாப் சொன்னதாக வருகிறது, எப்படின்னு சொன்னால் ஹமல் தூதன் அலா ஊதின் அப்படின்னு சொல்லி என்ன ஒரு சின்ன குச்சி மேலே ஒரு புழுவை வச்சு என்ன செஞ்சுக்கிறீங்க, அனுப்பிக்கிறீங்க அப்படின்னா என்ன, உமர்லாம் அனுமதி இல்லாமல் நடந்தது. அது என்னடா இவ்வளோ பெரிய ஒரு என்னது ஒரு பிரதேசத்துக்கு யுத்தம் செய்ய இந்த ஒரு அதுக்குரிய தகவல் எடுக்க போகணும்டா, அதுக்கான ஒரு ஏற்பாடு செய்யறேன்னா இதுக்கு அதுக்கு என்ன சம்பந்தமே இல்லாத ஒரு முயற்சி அப்படி என்று சொல்லி என்ன உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அதை கண்டித்தார்கள் என்று வருது. இப்போ அதுக்கு பின்னால் உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹுவோட காலத்துக்கு பின்னால் அந்த முயற்சி வரலை. வியாபாரிகளாக தான் என்ன செஞ்சுட்டு இருந்தாங்க, போய்கொண்டிருந்தாங்க. தென்பகுதிகளுக்கு வியாபாரிகளாக போய் கொண்டிருந்தார்கள் தான் வருது. பின்னர் நடக்கிறது உமையா கலாபத்தில் தான் ரெண்டாவது முயற்சி என்ன செய்து நடக்கிறத நம்ம பார்க்குறோம். ரைட். இப்போது இந்த இடத்துல வந்து எகிப்தில் உமர் எல்லாம் ஒரு இடத்துல நிறுத்திட்டாங்களே, தராபுலுஸ் அங்கே போகக்கூடாது இந்த மாதிரி அந்த முயற்சி உஸ்மான் எல்லாம் இந்த பக்கத்தை திறந்து விட்டாங்க. கடல் யுத்தம் தொடங்கப்பட்டுச்சு. அப்போ குபுருஸ் என்ன சைப்ரஸ் வெற்றி கொள்ளப்படுது. சைப்ரஸை முஸ்லீம்கள் என்ன செஞ்சாங்க, வெற்றி கொண்டார்கள். இன்றைக்கும் என்னது துருக்கியிட கீழே சைப்ரஸ் ஒரு பகுதி என்ன செய்து இருக்கிறது பார்க்கலாம். அதில் வந்து அதாவது காலனித்துவ பகுதியும் இருக்குது. அதே நேரம் என்னது சைப்ரஸ் துருக்கியுடைய கீழே என்னது இருக்கக்கூடிய அந்த பகுதியை நீங்கள் என்ன செய்யலாம், நீங்கள் பார்க்கலாம். அப்போ சைப்ரஸ் என்ன செய்கிறது, வெற்றி கொள்ள. அப்போ சைப்ரஸை பிடிச்சது பெரிய ஒரு பாதுகாப்பு முஸ்லீம்களுக்கு. அங்கே கொண்டு வந்து கடல் படைகளெல்லாம் நிறுத்த முடியாத ஒரு நிலைமை என்ன செஞ்சுட்டு வந்துட்டு. அப்போ உஸ்மான் ரலியல்லாஹு அவங்களுடைய ஆட்சி விரிவாக்கத்தில் இது ஒரு மிக பிரதானமான ஒரு பகுதி என்னத்தை நம்ம என்ன செய்கிறோம், பார்க்கிறோம். ரைட். அந்த பகுதியில் வெற்றியெல்லாம் கொண்டு போனவர் யார் என்று சொல்லுவாங்கன்னு சொன்னால் Abdullah ibn Saad. Abdullah ibn Saad அப்படின்னு என்ன செய்வாங்க, சொல்லுவார்கள். ஹைர். அடுத்ததாக உஸ்மான் ரலியல்லாஹு காலத்தில் இப்போ நான் யர்முக் சொன்னேன், காதிசியா சொன்னேன். அது மாதிரி மிக பிரதானமான யூரோப் வாசலுக்கு திறந்து விட்ட ஒரு, அதாவது அந்த பாதுகாப்பு, முஸ்லீம்களுடைய பாதுகாப்புக்கெல்லாம் ஒரு கேந்திரமாக மாறிய யுத்தத்துடைய ஆரம்ப கட்டத்துக்கு என்ன சொல்லுவாங்கன்னா, அந்த யுத்தத்துக்கு பேர் சொல்லுவாங்கன்னா தாத்து சவாரி என்று. இது வந்து ஹிஜ்ரி 31 நடக்குது. தாத்து சவாரி என்று சொல்லி அவ்வளவு என்ன அதாவது ஒரு பலமான ஒரு யுத்தமாக அதை என்ன செஞ்சது, நடந்தது. இதன் காரணமாக வந்து என்ன ஒரு நல்ல ஒரு கடல் யுத்தத்துக்கான வாய்ப்பு அந்த இடத்துல என்ன செஞ்சுட்டு முழுமையாகவே வந்தது. கிழக்கில் நான் இப்போ உங்களுக்கு சொல்லிட்டேன், ஃபர்கானான்னு சொல்லுவாங்க. ஃபர்கானான்னு சொன்னால் அது ஒரு பெரிய வரலாறு. அதாவது சிரியா, இந்த ரஷ்யா, சைனா, ரஷ்யா சைனாவுக்கு நடுப்பகுதி இந்த துருக்கியிலேருந்து நீங்கள் இப்படி எடுத்தீங்கன்னா, துருக்கி நீங்கள் பாருங்கள், அடுத்து அப்படி கிழக்கில் அப்படி எடுத்துகிட்டே போங்க, நேராக முழுசாகிக்கிறது கடைசி எல்லை வரைக்கும் முழுசாகிக்கிறது என்ன, துர்க் என்ற சமூகம். டோட்டலாக துர்க் என்ற சமூகம் விளங்கிட்டா. இஸ்தான் தான் எல்லாம் வரும். எல்லாமே நீங்கள் இதை துர்க்கிஸ்தான் தான் இது விளங்கிட்டா. துர்க்குன்னு இப்போ சொன்னதுக்கு துர்க்கியா அப்படின்னு சொல்லிட்டேன். ஏன்னா இஸ்தான் அங்கே வந்துட்டதால இதை துர்க்கியான்ட்டோம். இல்லைண்டா இஸ்தான் தானே. இஸ்தான்னா இஸ்தானம், கபிரிஸ்தானம் தான் விளங்கிட்டா. கபிரிஸ்தானம், உயர்ந்த இஸ்தானம் அப்படின்னு நம்ம சொல்லுவோமே இஸ்தானம். அந்த இஸ்தான் தான் அது ஆஸ்தனா விளங்கிட்டா இஸ்தானம். இப்படியே நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் முழுமையாக ஒரு பகுதி துர்க்கிஸ்தான். இதுக்குள்ளே தான் நம்ம இந்த உஸ்பெகிஸ்தான், என்னது தஜகிஸ்தான், கிர்கிஸ்தான் விளங்கிட்டா. அதே போல் என்னது துர்க்குமானிஸ்தான் அப்படி என்று சொல்கிற எல்லா பகுதியும் அந்த இடத்துல வரும் விளங்கிட்டா. இதில் அதாவது இப்போ முஸ்லிம்கள் வெற்றி கொண்டு அதுக்கு பின்னால் சைனா கிழக்க ஃபுல்லாக பிடிச்சிட்டு, காஷ்கர் தான் தலைநகரம். சைனா அந்த துர்கிஸ்தானில் கிழக்க ஃபுல்லாக பிடிச்சிட்டு, அதான் சொல்கிறது துர்கிஸ்தானை ஷர்கியாண்டு, ஈஸ்ட் துர்கிஸ்தான். அது முழுசாக யாருக்கு இல்லை, அதான் ஷின்சியாங் மாநிலம்னு சொல்லுவோமே, பெரும் மாநிலம், 5 சைனாவுடைய மாநிலத்தில் மிக பெரும் மாநிலம் தான். அங்கே தான் பெட்ரோலுக்கான வாய்ப்பும் இருக்குது. இல்லைங்கிட்டா அது முழுசாக யார் கையில் இருக்குது? அதை நம்ம உய்குர் முஸ்லீம்கள் சொல்லுவோம். ஹுய் முஸ்லீம்களுடைய பிரச்சனையெல்லாம் போயிட்டு இருக்குது, அதெல்லாம் அதுக்கு கீழே தான். இல்லைங்கிட்டா கிழக்கு மற்ற இடத்துல இருக்கிற முஸ்லீம்களும் நல்லா அழகாத முஸ்லீம்களை நாங்கள் ஒழுங்காக வைத்திருக்கிறோம்னா அது மற்ற முஸ்லீம்களை காட்டுறது. மியன்மாரில் முஸ்லீம்களை ஒழுங்காக வைத்திருக்கிறோம்னு சொன்னால் அது வந்து என்ன, அந்த பிரச்சனை உள்ள இடத்த காட்டாமல் மற்ற பகுதியை காட்டுறது. அது மாதிரி தான் சைனாலையும். இங்கே தான் பிரச்சனை ஸ்டார்ட், இங்கே தான் பிரச்சனை. கிழக்கு துர்கிஸ்தான் விடுதலை என்ன செய்யலை, பெறலை. மற்ற 5-6 நாடுகளை விட்டுட்டான், உஸ்பெகிஸ்தான் அங்கே இங்கே. இதனுடைய வாசல் முதல் வெற்றி வந்து ஃபர்கானா. அப்படியே அந்த ஃபர்கானா வரைக்கும் போது உஸ்மான் காலத்தை ஃபர்கானா வெற்றி பெற்றுக்கொள்ளப்படுகிறது. அது என்னென்னா இமாம் புகாரியுடைய அந்த இடத்துக்கு பக்கத்தில், உஸ்பெகிஸ்தானுக்கு என்னது பக்கத்தில் உள்ள ஒரு இடம். இது உஸ்மான் காலத்தில் என்ன செய்கிறது, இந்த இது நடக்குது. அடுத்ததாக அந்த உஸ்மான் காலத்தில் வந்து இந்த எந்த அளவுக்கு போகுதுன்னு சொன்னால், உபைதுல்லா தமீமியை அதாவது சிந்து நதியுடைய ஸ்டார்டிங் இடம் வரைக்கும் அனுப்பிட்டார். சிந்து நதி வந்து எங்கே ஸ்டார்ட் ஆகுதோ அங்கே வரைக்கும் என்ன செஞ்சிட்டாரு, அதாவது முயற்சிகள் ஆரம்பிச்சுட்டு உஸ்மான் ரலியல்லாஹு காலத்தில் சிந்துக்குள்ள நுழையலை, சிந்து நதியுடைய அந்த இடத்துக்கு என்னது அதாவது அனுப்பினதை பார்க்குறோம். இது வந்து அப்போ இதுலேருந்து என்ன விளையுங்கன்னு சொன்னால் மிகப்பெரிய பகுதிகள் என்ன, அதே போல் என்னது ஆப்கானிஸ்தானில் மிகப்பெரிய இடம் ஒன்று தான் என்னது ஹரா அப்படின்றது. அதை இந்த நம்ம ஹராத்துன்னு சொன்னால் நம்ம தமிழில் வேறு அதுக்கு வந்துடும் இடத்துக்கான்னு சொல்கிறேன், ஹரா அப்படின்னு சொல்கிறோம். ஹராத் கடைசியில் தாவர் தால் மர்பூத்தா விளங்கிட்டா அது வரைக்கும் என்ன செய்து போகுது அப்படின்னா சின்ன சின்ன படைகள் வந்து அந்த ஆங்காங்க அந்த இடங்களை தொடர அளவுக்கு உஸ்மான் காலத்தில் வந்து படை விஸ்தீர்ணமோடு என்ன செஞ்சது ஏற்பட்டது. இதுதான் உஸ்மான் காலத்து. உஸ்மான் காலத்தில் இன்னொரு மிக பிரதானமான பணி குர்ஆன் தர்த்தீப் செய்யப்பட்டுச்சு. குர்ஆன் என்ன செஞ்சது, தர்த்தீப் செய்யப்பட்டுச்சு. தர்த்தீப் செய்யப்பட்டுச்சுன்னு சொன்னால் என்ன, ரசூல்லாங்க எந்த தர்த்தீபை வச்சாங்களோ முதலாவது சூரத்துல் ஃபாத்தியாலேருந்து கடைசி குலம் பிரபினாஸ் வரைக்கும் ஒரு தர்த்தீப் ரசூல்லா செஞ்சுட்டாங்க. இந்த தர்த்தீப் அடிப்படையில் குர்ஆனை ஒழுங்குபடுத்தி தொகுக்கிறது. இது மறுபடி யார் செய்கிறாரு, ஜைத் இப்னு சாபித் ரலியல்லாஹு தலைமையில் தான் நடக்குது. அதே போல் இதை மறுபடி தூண்டினது யார், ஹுதைஃபத் இப்னுல் யமான் ரலியல்லாஹு அவர்கள் தான் இதை உஸ்மான் அவர்களுக்கு வழிகாட்டி அந்த குர்ஆன் தொகுப்பு என்ன செய்து முழுமையாக செய்யப்பட்டுச்சு. அதில் ஆரம்பத்தில் ஹிலாஃபுகள்லாம் ஏற்பட்டுச்சு. அவங்க வந்து அதை இதை மட்டுமே அடிப்படையாக எடுக்கிறது அப்துல்லா பின் மசூத் மறுத்தாங்க, அப்படி ஒரு சிலர் மறுத்தாங்கெல்லாம் வருது. அதுக்கு பின்னால் முஸ்லீம்களுடைய நியாயங்களை புரிஞ்சு கொண்டு அதையே என்ன செஞ்சாங்க, அசலாக எடுத்துக்கொண்டார்கள் அப்படின்றத நம்ம பார்க்குறோம். இப்போ இவர் காலத்தில் நடந்த ஒரு மிகப்பெரிய ஒரு ஃபித்னா தான் Abdullah ibnu Saba. Abdullah ibnu Saba என்ற ஒரு யூதன் இஸ்லாத்தை தழுவி இஸ்லாத்துடைய வடிவத்தை மக்களுக்கு மத்தியில் காட்டி ஒரு ஃபித்னாவை கிரியேட் பண்ணுறது. ஃபித்னா கிரியேட் பண்ணுறது நல்ல மக்களுக்கு மத்தியில் லேசி, ஃபித்னாவை கிரியேட் பண்ணுறது நல்ல மக்களுக்கு மத்தியில் மிகவும் இலகு. அப்போ அப்துல்லா ibnu சபா என்றவன் ஒரு யூதனாக இருந்து கொண்டு இஸ்லாத்தை ஏற்று அந்த இஸ்லாமிய ஃபார்மேட்டில் இருந்து கொண்டு என்ன செய்கிறான்னா usman ரதியல்லாஹு அன்ஹு உங்களுக்கு எதிரான சிந்தனை போக்கை உருவாக்குறான். அதுக்கு ஃபஸ்ட்டு முதலாக என்ன செய்யறா, பலகீனமான மக்களை தானே முதலாக கவருவாங்க. அவர் என்ன ஃபஸ்ட்டு அந்த ஃபித்னாவை உண்டாக்குறான்னு சொன்னால், ரசூலாங்க மௌத்தாகினாலும் திருப்பி வருவாங்க, ரஜாத்து ரசூலில்லா, ரசூலாங்க திரும்பி வருவாங்க. ரசூலாங்க திரும்பி வராங்கண்டா இந்த ஆசையான எல்லாமே உண்மையாக இருக்கும்னு ஆசைப்படுறது தான் இந்த பலகீனமான ஆட்கள். ரசூலாங்க திரும்பி வாங்க, என்னதான் அது ஒரு பிழையாக இருந்தாலும் அது ஒரு நல்ல விஷயமா இல்லையா என்று நம்புற பாட்டியெல்லாம் இருக்குது. விளங்கிட்டா? இந்த மாதிரியான ஒரு ஸ்டார்டிங் பலகீனமான மக்கள்கிட்ட ஈஜிப்டில் ஆரம்பிக்கிறான். இந்த ஃபித்னா கொஞ்சம் பேருக்கு என்ன செய்யுது, எடுபடுது. அவங்க ஏற்கனவே உள்ள அந்த யூதத்தில் உள்ள கொள்கைகள் அது இதுகள்லாம் கொஞ்சம் சார்ந்த சிந்தனை தான் அவன்கிட்ட இருக்கும். இந்த மாதிரி சிந்தனையை விதைக்கிறான். அப்படியே வந்துட்டு அடுத்தது வந்து மிச்ச ஹலீஃபா ஹிலாஃபத்துக்கு பொருத்தமானது யார்? அலி ரலியல்லாஹு அன்ஹு தான். அலி தான் என்னது ஹிலாஃபத்துக்கு பொருத்தமான தலைவராக என்ன செய்வார், அலி தான் அமைவார். இப்படி ஒரு சிந்தனை என்ன செய்யுது, உருவாக்கப்படுது. இப்படியே உருவாக்கப்பட்டு கொஞ்சம் கொஞ்சமாக வந்தவர் usman rali நிறைய பிழை செய்கிறாங்க. usman rali ஆட்சியில் நிறைய பிழை செய்கிறாரு. குடும்பத்தாக்களை என்ன செய்கிறாரு, தலைவரை பொய் வழங்கிட்டா குடும்பத்தில் ஒருத்தர் ஆட்சியாளராக வந்த குத்தத்துக்கு குடும்பத்தில் ஒருத்தரையும் போடக்கூடாதா, போடலாம் விளங்கிட்டா. அப்போ குடும்பத்தில் என்ன செய்கிறாரு, ஒருத்தரை போட்டிக்கிறாரு இவரை அப்படி என்று சொல்லி அந்த வழி இதை சொல்லி இப்படி ஒவ்வொருத்தர அந்த குற்றச்சாட்டுகளை கொஞ்சம் கொஞ்சமாக என்ன வைக்க ஆரம்பிக்கிறாங்க. அது கொஞ்சம் என்ன செய்யுது, மக்களுக்கு மத்தியில் பலகீனர்களுக்கு மத்தியில் எடுபட ஆரம்பிக்குது. உஸ்மானுலாம் ஒரு கொடுமையான ஒரு தலைவராக இருந்தால் அதை அசல் 5 4 பேத்திரிக்காது என்ன அந்த ஃபித்னா க்ளோஸ் பண்ணிப்பார். இப்போ இஸ்லாமிய உலகத்துக்குள் அது வாரதுனாலையும் ஒரு முஸ்லீமை கொல்லக்கூடாது, ஒரு முஸ்லீமை அநியாயமாக தண்டிக்கக்கூடாது என்றதுனாலையும் ஹலீஃபாவாக இருந்து கண்டு இவர் கொஞ்சம் பேருக்கு தண்டனை கொடுத்திருப்பாரு. கசையாடி அடிக்கப்பட்டவங்க இருப்பாங்க, கைவெட்டப்பட்ட இப்படி இருப்பாங்களே, இப்படி பாதிக்கப்பட்ட ஒரு டீமும் என்னது அதோட சேர்ந்து கொண்டு இந்த ஃபித்னாவை கொஞ்சம் கொஞ்சமாக வர ஆரம்பிக்குது. இதை ஃபித்னா இங்கிருந்து எங்கே இருந்தாலும் இந்த தொற்று நோய் அவசரமாக பரவுற, இந்த கொள்கை தொற்று நோய் அவசரமாக பரவுறது கூபால என்னங்கிட்டா கூபாவுக்கும் இந்த சிந்தனை என்ன செய்யுது அப்படியே போகுது. பசராவுக்கும் கொஞ்சம் என்ன செய்யுது அங்கே போகுது. இப்போ மக்களுக்கு மத்தியில் கொஞ்சம் கொஞ்சமாக இந்த கருத்து வர usman ரலியல்லாஹு கொஞ்சம் வேறு பேச்சுவார்த்தைக்கு அனுப்புகிறாங்க. என்ன அவங்கெல்லாம் நீங்கள் யார் ஹலீஃபாவை தெரிசுன்னு ஈஜிப்ட் மக்கள் அழிய, அவங்க பஸ்ரால் உள்ளவங்க என்னது சுபைரை, அதுக்கு பிறகு என்ன இவங்க வந்து தல்ஹா, இப்படின்னு ஒருத்தரை என்ன செய்கிறாங்க ஹலீஃபா வாக்குன்னு சொல்கிறாங்க. இந்த 3 பேரையும் வச்சு usman அனுப்பி வைக்கிறாங்க அட்வைஸ் பண்ண. அப்போ அவங்க வந்து சொல்கிறாங்க இந்த மாதிரி சிந்தனை லானத்துக்குரிய சிந்தனை எல்லாம் விளங்கப்படுத்துகிறாங்க. இருந்தாலும் நோக்கம் இதுதானே. கடைசியில் usman rali அவங்கள சந்திச்சா நாங்கள் இதை என்ன செஞ்சிருவோம், குற்றச்சாட்டுகளை வைக்கிறதுக்கு அனுமதித்தாங்கன்னாங்க. usman rali அவங்க சந்திக்கிறாங்க, usman rali அவங்க விளங்கப்படுத்துகிறாங்க. ஃபித்னாவை ஏற்படுத்தின பாட்டிக்கு தானே இலக்கு பெருசு. ஃபித்னாவால் பாதிக்கப்பட்டவங்க நல்லவனு இருப்பாங்க, அவங்கள முக்கால்வாசி பேர் அப்போ சரி இப்போ நீங்கள் சொன்ன தெளிவுபடுத்தினோடனே போயிட்டாங்க.
போனால் வந்து இவங்க பார்த்தாங்க இது சரி வராது, இந்த அப்துல்லா இப்னு சபாவோட கூட்டம் வந்து இது நம் நோக்கம் நிறைவேறலை. என்ன செய்கிறாங்கன்னா இதை விட ஒரு வடிகட்டி ஒரு வேலைக்கு இறங்குறாங்க. என்ன ஹத்தம் லெட்டர் எழுதுறது, உஸ்மான் எழுதினாங்கன்னு எழுதுறது, ஆயிஷா ராங்க எழுதினாங்கன்னு எழுதுறது, என்னது அவர் அப்துல்லா இப்னு உமர் எழுதினாங்கன்னு அனுப்பி எல்லார பேர்ல என்ன லெட்டர் கிரியேட் பண்ணி உஸ்மானுடைய ஃபித்னா சம்பந்தமாக லெட்டரை கிரியேட் பண்ணி அனுப்ப ஆரம்பித்தாங்க. இப்படி லெட்டர் வந்ததாக உஸ்மான்கிட்ட கேட்கப்பட்ட உஸ்மான்லாம் அப்படி ஒன்று நான் என்ன அனுப்பலை அப்படி என்ற லெவலுக்கு என்ன செஞ்சுட்டு அடுத்த உஸ்மான் அவங்க வந்து இப்போ பேசிட்டு போனாங்களே ஒரு குரூப், அவரோட தலைவரை ஈஜிப்டுக்கு போன உடனே கொல்லுமாறு ஈஜிப்டில் உள்ள கவர்னருக்கு லெட்டர் அனுப்பினாரும், லெட்டர் அனுப்பி விட்டாங்க. நல்லா போனவங்களும் திருப்பி மறுபடியும் ஃபசாதாகிறதுக்கு இப்படி லெட்டர் அனுப்புகிற வேலைகளை நடந்த உடனேயே இவர்கள்லாம் வந்து என்ன செஞ்சிட்டாங்க, உஸ்மான் ரலியல்லாஹு அவங்கள முற்றுகையிட்டார்கள். உஸ்மான் எல்லாம் முற்றுகையிட்டு சஹாபாக்கள் நீங்கள் யுத்தம் செய்யுங்கன்னு ஒரு கட்டளை இட்டு இருந்தா அவங்கள எல்லாரும் அங்கே என்ன செஞ்சுப்பாங்க, அந்த யுத்தம் நடந்து கொன்றி. ஆனால் உஸ்மான் எல்லாம் ஃபித்னாக்கு பயந்தான், நான் ஃபித்னா காரணமானவனாக அமையக்கூடாது, ஒரு முஸ்லீம் என்னால் என்ன செய்யக்கூடாது, கொல்லப்படக்கூடாது. அதே நேரம் கோழை ஆய்க்கல, அதனால தான் ஆட்சியை விட்டு கொடுக்கல. அவர் கோழையாக இருந்தால் என்ன செஞ்சிருப்பாரு, ஆட்சியை விட்டு நான் இறங்கிடுறேன் அப்படின்னு சொல்லி கோழையாக இருக்கல. ஆனால் அநியாயமாக ஒரு முஸ்லீமோட சண்டை பிடிக்க விரும்பலை, கொலைக்கு காரணமாக இருக்க விரும்பலை. கடைசியில் உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் என்ன செய்தார்கள், கொல்லப்பட்டார்கள். அவங்களோட வீட்டிலேயே என்ன செஞ்சாங்க, இது அத்தனையும் பார்த்தவர் யார், மர்வான் இப்னுல் ஹக்கம். மர்வான் தான் அவருடைய பர்சனல் செக்ரட்டரி ஆகிறார். மர்வான் இது அத்தனையும் என்ன செய்கிறார், பார்க்கிறாரு. அவர் வீட்டுக்குள்ளே கொல்லப்பட்டார் அப்படின்ற செய்தியையும் பார்க்குறோம். இதில் கொலையில் சம்பந்தம் இல்லை, இருந்தாலும் அந்த இந்த புரட்சிக்காரர்கள் அபூபக்கரோட மகன் முகமதும் என்ன செஞ்சார், இருந்தார். முகமது பின் அபிபக்கரும் இருந்தார். அபூபக்கர் ரலியல்லாஹு அவங்க அந்த கடைசியாக ஹஜ்ஜி போவாங்களே ஹிஜ்ரி 10ஆம் ஆண்டு ரசூல் அவங்களோட, அப்போ தான் அவர் பிறக்கிறார். முகமது என்றவர் அப்போ தான் பிறக்கிறார். அவரும் இதோட என்ன செஞ்சார், சம்மந்தப்பட்டிருந்தார் என்றதை பார்க்குறோம். ஆயிஷா ரலியல்லாஹு அவங்க வந்து அவரை விரும்பிய ஒரு தம்பியாக இருந்தாலும் அவரை வந்து முதம்மம் அப்படின்னு சொல்லுவாங்க. முகமதை முதம்மம் அப்படி என்ன, நிந்தனைக்குள்ளானவர், புகழுக்குரியவர் அல்ல, நிந்தனைக்குள்ள, அதாவது கவலையோட அப்படி சொன்னார்கள் என்ற செய்தியெல்லாம் நம்ம என்ன செய்கிறோம், பார்க்கிறோம். உஸ்மான் எல்லாம் கொல்ல, அதனால தான் சொல்கிறேன் கிளர்ச்சி கூடாது. கிளர்த்தெழுந்தா அவர் நல்ல ஹலீஃபாவாக இருந்தால் அவரை கொல்லுவீங்க, கெட்ட தலைவராக இருந்தால் நீங்கள் செத்து போவீங்க. அதான் கிளர்ச்சி எந்த வகையிலும் என்ன, அதாவது நல்லதாக அமைய போவதில்லை அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். அப்போது இதுக்கு பின்னால் அந்த அப்துல்லா இப்னு சபா வந்து அலி ரலியல்லாஹு அவங்களோட மிதம் மிஞ்சி சபையான்ற ஒரு கூட்டமே என்ன செஞ்சு உருவாயிடுச்சு. இப்போ வந்து பிற்காலத்தில் வந்து அவங்க என்ன சொன்னாங்கன்னா, அந்த அப்துல்லா இப்னு சபா எல்லாம் பொய், அப்படியெல்லாம் இல்லை, ஒரு கற்பனை, அது ஒரு என்ன கற்பனை அப்படின்னு சொல்லி என்ன செஞ்சிட்டாங்க, சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. ஆனால் இது வந்து ஒரு தவறான வாதம் என்றத பேச்சு நம்ம வந்து என்னது ஒரு வாதத்துக்கோ ஒரு கலந்துரையாடலுக்கோ உட்கார்ந்து அப்துல்லா இப்னு சபா வந்து எவ்வளோ பெரிய உண்மைன்றதை என்ன செய்யலாம், நம்ம அதை நிரூபிச்சிடலாம். இது அரபு உலகத்திலே மிகி கற்பனைன்றது அரபு உலகத்திலே இந்த சிந்தனை என்ன செய்யுது இருக்குது. அது எப்படி ஒத்தம் வந்து முழு சமுதாயத்தையும் குழப்புறது, ஒத்தம் போது முழு சமுதாயத்தை என்னது குழப்புறதுக்குன்றது குழப்பத்துடைய நேச்சரை தெரிஞ்சால் என்ன செஞ்சுக்கலாம், நாங்கள் விளங்கி கொள்ளலாம். உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கொல்லப்படும் வரைக்கும் சஹாபாக்களுக்கு உஸ்மானை கொல்லப்படுவாங்கன்ற சிந்தனை எல்லாம் பெருசாக இருக்கல. உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அது கொல்லப்படுவார்கள் என்ற சிந்தனை என்ன செய்யலை, இருக்கலை. இப்போ இந்த இடத்துல வந்து உஸ்மான் ரலியல்லாஹுடைய அந்த கொலை ஹிஜ்ரியை என்ன 5ஆம் ஆண்டு நடக்குது. எத்தனை வருடம்? கிட்டத்தட்ட 12 வருடங்கள் ஆட்சிக்கு பின்னால் அந்த கொலை என்ன செய்கிறது, நடக்கிறது. ஆனால் இதில் யார் கொன்றார்கள்? உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை வந்து கொன்றது யார் அப்படின்றதுக்கு பல அதாவது வரலாற்றில் பெயர்கள் வருது. ஆனால் இதில் நமக்கு சிறப்பு என்ன அப்படின்னு சொன்னால், இப்போ முகமது பின் அபி பக்கரே கொண்டாருன்னு சொல்லுவாங்க. முகமது நபி பக்கரே தாடியை பிடிச்சாரு அப்படி என்று சொல்கிற செய்தி ரிவாயத்து வருது, கொண்டாடுற செய்தி வருது. ஆனால் மிக சிறப்பு வந்து அத்தனை பேரும் இந்த கொலைக்கு காரணமானவர்கள். யார்? இந்த புரட்சிக்கு வந்து உஸ்மான் ரலியல்லாஹுடைய வீட்டை என்ன முற்றுகையிட்ட அத்தனை பேருமே என்ன இந்த புரட்சிக்கு என்ன காரணமானவர்கள், அப்படி அந்த கொலைக்கு காரணமானவர்கள் என்று தான் சொல்லணுமே தவிர, நம்ம ஒரு குறிப்பிட்ட பேரை சொல்கிறது வரலாற்றில் வாராந்ததுனால நம்ம இந்த அபூ லுஅ ஃபைரிஸ் இப்னு முல்ஜிம் திட்ட தெளிவாக அவன் தான் கொலை செஞ்சேன்னு என்ன செய்யுது விளங்குது. அதே போல் வந்து அலி ரலியல்லாஹுவோட கொலையில் வரும் அப்துல் ரஹ்மான் இப்னு முல்ஜிம் கொண்டாடுன்னு மிச்ச திட்ட தெளிவாக ஒரு ஆள் தான். இந்த இடத்துல நம்ம ஒரு ஆள் மீது என்ன செய்யலாது, பழி போடல. உள்ளுக்கு நுழைஞ்சு இவர் கொண்டார் அவர் கொண்டார்னு நிறைய சொல்லப்படுது. வரலாற்றில் இல்லைன்னு சொல்லப்படும், இல்லை அவர் கொல்லலை அவர் போனது மட்டும்தான் அப்படின்னு சொல்லப்படும். அதனால இயன்ற அளவுக்கு நம்ம அந்த சுருக்கமான வரலாற்றில் அதை நம்ம தவிர்த்துருவோம். நம்ம தவிர்த்து புரட்சி குழு அனைவரும் காரணம், சரியா? உள்ளுக்கு ஒரு சிலர் நுழைஞ்சு தான் கொன்றார்கள், உண்மைதான். ஆனால் அந்த ஒரு சிலர் இன்னார் என்று தீர்மானிக்கிறது வந்து என்னது ஒரு நிரூபணமான ஒரு வரலாற்றில் அது இல்லை. ஏன்னா ஒத்தர் இல்லைங்க, அங்கெல்லாம் ஒருவர் தான் என்ன செய்கிறாரு சம்பந்தப்படுகிறான்றதை பார்க்குறோம். இதில் கவலைக்கிடமான விஷயம் என்னடா, உமர் ரலியல்லாஹு கொல்லப்பட்டாங்க, உஸ்மான் ரலியல்லாஹு கொல்லப்பட்டாங்க, அலி ரலியல்லாஹு கொல்லப்பட்டாங்க, ஹலீஃபாக்கள் எல்லாருமே என்ன செய்கிறாங்க, கொல்லப்படுறாங்க. அதுதான் முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் என்ன எப்படி நடந்து கொள்ளணும் என்ற அந்த முன்மாதிரியை எடுத்த இடம். உமர் முஆவியா ரலியல்லாஹு கொல்ல கிடைக்கலையே, இதே பிளேனை அலி ரலியல்லாஹு அவங்களுக்கு கொல்ற டைமில் பிளேனை வச்சுருந்தாங்க. யாரு? ஒரே நேரத்தில் அலி ரலியல்லாஹு அவங்களை இங்கே கொல்லணும், இங்கே அம்ர் இப்னு ஆஸை கொல்லணும், அங்கே முஆவியா கொல்லணும்னு தான் போனாங்க. ஆனால் அலி ரலியல்லாஹு அவங்களை கொண்டுட்டாங்க, முஆவியாரோட நெருங்கவும் என்னது கிடைக்கவில்லை அப்படின்றத நம்ம என்ன செய்கிறோம், பார்க்குறோம். அடுத்ததாக வந்து அதாவது இவர் கொல்லப்பட்ட பின்னால் அடுத்த ஹலீஃபா ஒருவர், இப்போ ஹிஜ்ரி 35ஆம் ஆண்டு இவர் கொல்லப்படுறார். அதாவது இந்த கிறிஸ்து ஆண்டில் சொன்னால் 656 அடுத்த ஹலீஃபா ஒருவர் தீர்மானிக்கப்பட வேண்டும். அடுத்து இப்போ இதில் இன்னொரு முக்கியமான விஷயத்தை இங்கே சொல்லிடுவோம் என்று சொன்னால், அதாவது உஸ்மான் ரதியல்லாஹு அன்ஹு ஒருவரை நம்ம கொல்லாமல் தவிர்க்கணும் அப்படி என்று ஆரம்பமாக சிந்திச்சிருந்தா கூட உஸ்மான் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் அவ்வளவு ரீசனும் என்ன இருக்குது, உஸ்மான் அல்லாஹ் கொல்லப்பட தேவையில்லைன்றதுக்கு அவ்வளவு ரீசனும் மிச்சம் தெளிவாக என்ன செய்யுது இருக்குது. இருந்தும் கொள்றாங்கண்டா புரட்சி குழுக்களுக்கெல்லாம் ஒரு இலக்கு தான் இருக்கும். அந்த இலக்கை அவங்க நிறைவேற்றாமல் போக போகிறது இல்லை. அதுக்கு பின்னால் என்ன நடந்தாலும் சரி அதை தான் அவங்க என்ன செய்ய போகிறாங்க, செய்ய போகிறாங்கன்றது இது ஒரு பெரிய ஒரு ஆதாரம். உஸ்மான் ரதியல்லாஹு அன்ஹு அவர்களை போன்று வேறு யாரை கூட நம்ம தூய்மையை இப்போ நிரூபிக்கிறது.
usman rali இப்போ ஒரு ஆளை நம்ம இன்றைக்கு தூய்மைன்னு சொல்ல போகிறோம்னா எல்லாம் அவருக்கு கீழே தான் சொல்லிடணும். usman rali நூரைன் ரசூலாங்கட என்னது ரெண்டு வகையில் ரசூலாங்களுக்கு மருமகன்னு சொல்லலாம், இஸ்லாத்துக்கு முந்தினோன்னு சொல்லலாம். அதே போல் அந்த ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பாராட்டிய பல சிறப்புகள், கிணறு வாங்கி கொடுத்தது, தபூக்குக்கு என்னது ஹெல்ப் பண்ணினதுன்றது அதை சொல்லலாம். usman rali சொர்க்கவாதிகள் லிஸ்ட்டில் வாரவர் அதை சொல்லலாம். மீறி அவரையும் கொல்லலாம் அப்படின்ற இடத்துக்கு வாரனா இனி நல்லவர் நிரூபிக்க வேற ஒருவரும் செய்யலை உலகத்தில். அவ்வளோ நல்லவர்னு சொன்னாலும் கொல்லுவாங்கண்டா. யாராவது கொல்லப்படக்கூடிய சூழ்நிலை வந்தால் ஏன் சிறப்புன்னு சொல்லி எந்த பிரயோசனம் என்னது இல்லைன்றதுக்கு இது ஒரு பெரிய ஒரு ஆதாரம் என்பதை நம்ம என்ன செய்ய வேண்டும், புரிந்து கொள்ள வேண்டும்.